Let the world hear his word.
நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன். லூக்கா 19வது அதிகாரம் 8வது வசனம். சுவிசேஷகர் ஜிப்சி ஸ்மித் நடத்திய கூட்டங்களுக்கு ஒரு நாள் ஒரு டச்சு மனிதன் வந்திருந்தான். ஒரு குறிப்பிட்ட பாவத்தை குறித்து அவன் தேவனால் உணர்த்தப்பட்டான். அந்த மனிதன் மறுநாள் காலை இன்னொரு டச்சு மனிதனுடைய அழகிய வீட்டிற்கு போனான். அந்த வீட்டு மனிதனிடம், இந்த வாட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டான். ஆம், எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. இது என்னுடைய வாட்ச் தான். அதில் காணப்படுவது என்னுடைய இனிஷியல் தான். இது 8 வருடங்களுக்கு முன்னால் காணாமல் போய்விட்டது. இது எப்படி உங்களுக்கு கிடைத்தது? எவ்வளவு காலமாய் உங்களிடம் இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், நான் இதை உங்களிடமிருந்து திருடி சென்று விட்டேன் என்றான். சரி, இதை திரும்ப தர வேண்டும் என்று உங்களை தூண்டியது எது என்று கேட்டான். அதற்கு அந்த மனிதன், நான் நேற்று இரவு இயேசு கிறிஸ்துவை என் வாழ்வில் ஏற்றுக்கொண்டேன். ஆகவேதான் இன்று முதலாவது அதை உங்களிடம் கொடுத்து விட வேண்டும் என்று கொண்டு வந்து விட்டேன் என்றான். நீங்கள் மட்டும் இரவு தூங்காமல் இருந்திருந்தால் நான் நேற்று இரவே இதை கொண்டு வந்து கொடுத்திருப்பேன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவை ஏற்றுக்கொண்ட உள்ளங்களில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் தான் ஏற்பட வேண்டும். ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவன் தன்னுடைய குற்றங்களை குறித்து உணர்த்தப்பட வேண்டும். வரி வசூல் செய்து அநியாயமாய் சம்பாதித்த சகேயு இயேசு கிறிஸ்துவை தன் உள்ளத்திலும் இல்லத்திலும் ஏற்றுக்கொண்டார். உடனடியாக அவருடைய பாவங்களை குறித்து ஒரு உணர்வு வந்தது. அவர் இயேசுவிடம், என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன். நான் எவனிடத்திலாவது அநியாயமாய் வாங்கினதுண்டானால் அதை நாளத்தனையாக திரும்பச் செலுத்துகிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள் வந்தால் அவன் இப்படிப்பட்ட மாறுதல்களை பெறுகிறான். ஏனெனில் பாவமும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இருதயத்திற்குள் வாசம் செய்ய முடியாது. தேவன் நமக்கும் உணர்வுள்ள இருதயத்தை தர மன்றாடுவோம். God bless you. Have a blessed day.